வக்ஃபு சட்ட திருத்தம் குறித்து வெளிவந்த உண்மை! வாயடைத்து போன kanimozhi E P S. வரலாற்று சிறப்புமிக்க வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவை மக்களவையில் மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தாக்கல் செய்தார். அவர் தாக்கல் செய்தவுடன் வழக்கம் போல் எதிர்க்கட்சியினர் கூச்சலிட்டனர். Congress M P K C Venugopal முதலில் எழுந்து தாக்கல் செய்யப்பட்டதை எதிர்த்து பேசினார். பின் திமுக எம்பி kanimozhi எழுந்து பேசுகையில், வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா முஸ்லிம் மற்றும் சிறுபான்மையினருக்கு மட்டுமல்ல, மனித இனத்துக்கே எதிரானது. அரசியல் சாசனத்தின் முப்பதாவது பிரிவை நேரடியாக மீறுகிறது இந்த மசோதா. இந்தியா மதசார்பற்ற நாடு என்ற நம்பிக்கையை மக்கள் இழந்து விடுவர். எதற்காக ஒரு மதத்தின் உரிமையில் மற்றொரு மதத்தினர் தலையிட வேண்டும்? அரசு சொத்துக்கள் வக்பு வாரியத்திடம் இருந்தால் அது குறித்து மாவட்ட ஆட்சியர்கள் முடிவெடுக்கலாம் என்பது ஏற்கத்தக்கதல்ல என்று கோபத்துடன் பேசினார். மேலும் விசிக தலைவர் திருமாவளவனும் எழுந்து பேசுகையில், நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையிலும் மக்களிடையே நிலவும் நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையிலும் உள்நோக்கத்தோடு இந்த மசோதா அறிமுகப்படுத்தப்படுகிறது. இது இந்திய உணர்வோடு வாழும் இஸ்லாமியர்களை அந்நியர்கள் போல காட்டும் முயற்சி. அவர்களின் சுதந்திரத்தில் தலையிடுவது அரசியலமைப்புக்கு எதிரானதாகும் என்றார். இவர்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலும் எடப்பாடி பழனிசாமி முஸ்லிம் கட்சிகள் இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிராக குரல் எழுப்பி வருகின்றனர். இப்படி இருக்கையில் Haj Association of India chairman Abubakar இந்த சட்ட திருத்தம் குறித்து பேசியதாவது: ஹஜ் கமிட்டி சார்பில் இந்த சட்ட திருத்தத்தை வரவேற்கிறோம். இந்த சட்டம் பழமையானது. தற்போதைய சூழலுக்கு ஏற்ப சட்டத்தில் சில திருத்தங்கள் தேவைப்பட்டது. அதற்காக மத்திய அரசு இந்த முன்னெடுப்பை எடுத்துள்ளது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு சில இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் தேசிய அளவில் இந்த சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறார்கள். இந்த சட்ட திருத்தம் அமலுக்கு வந்த பிறகு இந்த புதிய சட்ட திருத்தத்தில் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விழிப்புணர்வு தேவை. ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் கோடி மதிப்பீட்டிலான சொத்துக்கள் மோசடிகளுக்கு ஆளாகாமல் ஒழுங்காக நெறிப்படுத்தினால் இஸ்லாம் சமுதாயத்திற்கு நல்ல பயனை தரும். மேலும் சமுதாயத்தில் உள்ள ஏழைகளையும் முன்னேற்ற வழிவகை செய்யும். வக்பு போர்டின் சில அதிகாரம் மாவட்ட ஆட்சியர்களிடம் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியருக்கு அவரது மாவட்ட சொத்துக்கள் குறித்து நன்றாக தெரியும். வக்பு நிலங்கள் குறித்த முக்கியமான கேள்வி இருப்பது சட்டத்திற்கு புறம்பானவர்கள் மூலம் ஆக்கிரமிப்புகள் அதிகமானதால் கிட்டத்தட்ட அவர்கள் தங்களது சொத்து என்று உரிமை கொண்டாடும் அளவிற்கு வந்துவிட்டது. அந்த பிரச்சனை தடுக்கப்பட வேண்டும். உதாரணத்திற்கு மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் இந்த மாநிலங்களில் வக்பு போர்டு நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. கேட்டால் இது எங்களது முன்னோர்களின் சொத்து என சொல்கிறார்கள். அதற்கு ஆதாரமும் இல்லை. இந்த சட்ட திருத்த மசோதா மூலம் இந்த பிரச்சனைகளை கலைந்து நெறிமுறைப்படுத்த வேண்டும். இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சொத்துக்களை நெறிமுறைப்படுத்தி முறைப்படுத்துவதன் மூலம் கர்நாடகா வக்பு போர்டில் எவ்வளவு சொத்துக்கள் இருக்கின்றன, தமிழ்நாட்டில் எவ்வளவு இருக்கின்றன, குஜராத்தில் எவ்வளவு இருக்கின்றன என அனைத்தையும் தெரிந்து கொள்ள முடியும் என்று இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக பேசப்பட்ட கருத்துக்களுக்கு நெத்தியடி பதில் கொடுத்துள்ளார். ஏற்கனவே அகில இந்திய இமாம் அமைப்பின் தலைமை இமாம் உமர் அகமது இல்யாசி மூன்று நாட்களுக்கு முன்பு வக்பு வாரியத்தின் சொத்துக்கள் தொடர்பாக மத்திய அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் அதனை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வோம், இதுபோன்ற சட்ட திருத்தங்கள் காலத்தின் தேவை, இதில் அரசியல் கூடாது என்றும் சட்ட திருத்தத்திற்கு ஆதரவாக பேசியதும் கவனிக்கத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.